வணக்கம் பெற்றோர்களே, குழந்தை நலம் குடும்ப பலம். இன்றைக்கு நம்முடன் சிங்கப்பூர் குழந்தைகள் மனநல மருத்துவர் டாக்டர் நிகிலாச்சந்திரன் அவர்கள் குழந்தைகள் ஆன்லைன் கேம், அதாவது அங்கே வலைத்தள விளையாட்டு விளையாடும் போது எப்படி அதுக்கு அடிமையாகிறாங்க, அதனால் அவங்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் என்ன, எப்படி அவங்க அதுக்கு அடிமையாகாமல் தடுப்பது அப்படிங்கிறத பற்றி நம்முடைய பேசுவார்.
இன்றைக்கி நம்ம என்னத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, கேமிங் அடிக்ஷன், அதாவது வந்து கணினி விளையாட்டு, கணினி சார்ந்த பிற விளையாட்டுகள், அதில் வந்து ஒரு மாதிரி போதை பழக்கமாகி குழந்தைகள் படும் அவஸ்தைகள், அதனால் ஏற்படும் விளைவுகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கேமிங் அடிக்ஷன் அப்படிங்கிறது வந்து குழந்தைகளுக்கு மட்டும் வருமா அப்படின்னா இல்லை, குழந்தைகள், பெரியவர்கள், வயதானவர்களுக்கு கூட வரக்கூடிய நிலை தான். ஆனால் இது வந்து குழந்தைகளுக்கு ஏற்படும் போது இதனால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். குழந்தைகள் அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, இப்போ பார்த்திங்கன்னா பெரும்பாலான பெற்றோர்கள் குழந்தைகள் பிறந்து அவங்க கையில் வந்து விளையாட்டு பொம்மைகள், பொருள்களை பிடிக்கக்கூடாது ஆரம்பிக்கிற சமயத்துலேருந்து அவங்களுக்கு வந்து தொலைபேசியை கையில் கொடுத்துட்றாங்க. கை தொலைபேசியை கையில் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லைன்னா ஐபேடுன்னு சொல்லப்படுற மற்ற கணினி பொருட்களை கையில் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த குழந்தை வந்து முதல்ல அதில் வந்து கவனிக்க ஆரம்பிக்குது. அதில் வந்து பொம்மை மாதிரி விளையாட்டு பொருள்கள் மாதிரி சில பொருள்கள் போயிட்டு போயிட்டு வர்றதை பார்க்குது. இது வந்து சாப்பாடு ஊட்டுறதுக்கு, போக்கு காட்டுறதுக்கு, விளையாடுறதுக்கு அப்படின்னு பல நேரத்தில் வந்து பெற்றோர்களோ இல்லை தாத்தா பாட்டியோ வந்து இந்த குழந்தைகிட்ட வந்து இந்த கைத்தொலைபேசியை கொடுக்குறாங்க. இது என்ன ஆகும்னா, அந்த குழந்தை வந்து முதல்ல வந்து அது ஒரு விளையாட்டாக தான் பார்க்க ஆரம்பிக்கும். போக போக அது என்ன ஆகும்னா, அதுவே வந்து அதுக்கு வந்து ரொம்ப விருப்பமான ஒரு ஒரு பொருளாயிடும். அதுக்கப்புறம் அதை கொடுக்கலைன்னா அடம்பிடிச்சு அழ ஆரம்பிக்கும். இது வந்து மிகச்சிறிய குழந்தைகள். இதே மாதிரி போக போக குழந்தை அப்படியே வளர ஆரம்பிக்கும் போது இதே மாதிரி இது தொடர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நிறைய பெற்றோர்கள் வந்து அவங்களுடைய வேலை பளுவினாலேயோ அவங்களுக்கு நேரமின்மையினாலேயோ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த குழந்தைகிட்ட வந்து இந்த தொலைபேசி, ஐபேடு, இல்லைன்னா கம்ப்யூட்டர்னு சொல்லப்படுகிற கணினி எதையாவது ஒன்று கொடுத்துட்றாங்க. குழந்தை அதில் விளையாடுது. அதுன்னு அப்போ அப்பாவோ அம்மாவோ வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த குழந்தையும் வந்து அது கையில் ஒரு ஒரு பொருளை கொடுத்துட்றாங்க. அதுவும் அதை வச்சுட்டு விளையாடிட்டுருக்கு. என்ன ஆகும்னா, காலப்போக்கில் என்ன ஆகும்னா, அந்த குழந்தை வந்து நீங்கள் வந்து அந்த கணினியை அதுக்கிட்டேருந்து எடுத்தீங்கன்னா அது கொடுக்கவே கொடுக்காது. இதில் வந்து ஒரு விளையாட்டையோ எதையோ ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம், அதை முடிக்காமல் கொடுக்காது. அது முடித்தா அதில் வந்து அதுக்கு வந்து மதிப்பெண்கள் மாதிரி ஏதோ கிடைக்கும், அந்த ஸ்கோர் கிடைக்கும். அதே மாதிரி அடுத்ததுக்கும் கிடைக்கிற வரைக்கும் அது கொடுக்காது. இதே மாதிரி போராட்டமாயிடும், இது தொடரும். அப்புறம் வந்து என்ன ஆகும்னா, இது போக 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 வந்து அடம் பிடிக்கிறதுக்கு, அந்த டெம்பர் டேண்ட்ரம்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த அதீதமாக வந்து இந்த குழந்தை வந்து அதுக்கு வந்து அழுது அடம் பிடிச்சு கத்தி, அது மூச்சு திணறல் ஏற்படுற அளவுக்கு வந்து கத்தி பிடிவாதம் பிடிக்கிற அளவுக்கு ஆக ஆரம்பிச்சிரும்.
மூணாவது என்ன ஆகும்னா இந்த குழந்தையோட கண் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்புறம் செவித்திறன் பாதிப்பு கூட ஏற்படலாம். ஏன்னா வந்து இந்த குழந்தை வந்து அதில் வந்து அந்த சத்தங்கள் அதெல்லாம் கேட்டுட்ருக்கும்போது மற்ற சத்தங்களை வந்து அது வந்து சரியான விதத்தில் உணர முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா வந்து இந்த வயசில் இந்த குழந்தைகள் வந்து இந்த பொதுவான உலகத்தில் இருக்கிற சத்தங்களை மற்றதெல்லாம் கேட்டு வளரணும். அதெல்லாம் இல்லாமல் இந்த கணினியில் வர்றது, இந்த தொலைபேசியில் வர்றது, அந்த அடிச்சுக்கிறது, சண்டை போடுறது இதெல்லாம் பார்த்துட்டு வளர்ந்துச்சுன்னா அந்த மற்ற சத்தங்களை வந்து அது வந்து புரிஞ்சிக்காமல் தெரிஞ்சிக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம பேசுகிறத கேட்காம போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு போதை பழக்கமாயிடும். எப்படி வந்து நம்ம போதை வஸ்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம கஞ்சா இந்த மாதிரி பொருட்கள், கஞ்சா, தூக்க மருந்து, அப்புறம் வந்து இந்த ஊசியில் போடுற மருந்துகள் எல்லாம் போட்டு ஒருத்தர் வந்து போதை பழக்கம் ஒரு பழக்கத்துக்கு அடிமையாகிற மாதிரி இதுவும் ஒரு அடிமைத்தனமாக ஆகிடும். பழக்க அடிமை இல்லைன்னா போதை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுவும் ஒரு போதைப் பொருட்களை உபயோகித்து அதை அடிமையாகிற மாதிரி ஆயிடுவாங்க. என்ன ஆகும்னா இதில் வந்து இந்த குழந்தைக்கு வந்து ஒன்று வந்து பதட்டம் ஏற்படும். அந்த காரியத்தை செய்யாட்டி அதனால் அதுக்கு பதட்டம் ஏற்படும். உடல் நலம் பாதிக்கக்கூடும், படபடப்பு ஏற்படும், கோவப்படும். அப்புறம் அது கிடைக்கலன்னா எதாவது செஞ்சு இதை நான் வந்து அடைஞ்சே தீரணும் அப்படின்னு வந்து எந்த வழியிலையாவது இதை அடைஞ்சு தீரணும் அப்படின்னு சொல்லி சில முறைகளெல்லாம் செய்ய ஆரம்பிக்கும். அப்புறம் வந்து திருட்டுத்தனம் வரும். பெற்றோர் பார்க்காத போவோ இல்லை பெற்றோருக்கு தெரியாமையோ இதை செய்ய பார்க்கும். அப்புறம் வந்து என்ன பண்ணுவோன்னா இதுக்கு வந்து அதுக்கு சில சில விளையாட்டுகளுக்கு வந்து காசு தேவைப்படும். இதுக்கெல்லாம் நான் சில சில உதாரணங்கள் நான் சொல்ல வரேன். காசு தேவைப்படும். ஏன்னா பெற்றோருக்கு தெரியாமல் காசு எடுத்து உபயோகப்படுத்தும். இப்போல்லாம் பிள்ளைங்களை வந்து கிரெடிட் கார்டு யூஸ் பண்ண பழகியிருக்காங்க, உபயோகப்படுத்த பழகியிருக்காங்க, அதையும் உபயோகப்படுத்தும். அப்புறம் என்ன பண்ணுவோன்னா பெற்றோருக்கு தெரியாமல் வெளியில் போய் இது மாதிரி செய்ய ஆரம்பிக்கும். இதுக்கு இந்த மாதிரி இதுக்குன்னு உள்ள நண்பர் கூட்டம், சில குழுக்கள் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட போய் இந்த குழந்தை வந்து அடிமையாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அப்போ என்ன ஆகும்னா இது வந்து இந்த பழக்கம் மட்டும் இல்லாமல் இதனால் வந்து மற்ற போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. போக போக இந்த குழந்தை வளர்ந்து ஒரு பதின் பருவத்துக்கு வரும்போது, அதாவது அடலசன்ட் டீனேஜ் வயசுக்கு வரும்போது இந்த குழந்தை வந்து மற்றவர்கள்கிட்ட அதுக்கிட்ட பழகக்கூடிய ஒரு அந்த சுமூகமான ஒரு உறவுகள்லாம் இருக்காது. அப்புறம் இந்த குழந்தை வந்து பொய் சொல்ல ஆரம்பிக்கும், திருட்டுத்தனம் பண்ண ஆரம்பிக்கும், தவறுகள் நிறைய செய்ய ஆரம்பிக்கும், மற்றவர்கள்கிட்ட வந்து இணக்கமாக சுமூகமாக பழக முடியாமல் அதனால் கஷ்டப்படும். அப்புறம் படிப்பில் கவனம் போயிடும், இதெல்லாம் ஏற்படும். அப்புறம் வளர வளர இந்த குழந்தை என்ன ஆகும்னா பதட்ட நோய், மனப்பதட்ட நோய், அதாவது ஆங்ஸைட்டி டிஸார்டர் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் வந்து மனச்சோர்வு, டிப்ரெஷன் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்புறம் இதனால் வந்து கூட மற்ற பழக்க வழக்கங்கள் அதிகம் அதாவது வேண்டாத பழக்க வழக்கங்கள் அதிகமாகும் போது இதனால் நிறைய மனநல பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் அதுக்கு வந்து சில உதாரணங்கள் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? என்னுடைய ஒரு நெருங்கிய நண்பர், அவருடைய மகன், இந்த பையன் வந்து அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு தான் இந்த விளையாட்டு விளையாடிட்டு இருந்தான். ஒரு கணினியில் தொலைபேசியில் விளையாடுற விளையாட்டு. அதுக்கு வந்து ஒரு சமயம் உன்னோட நண்பன் ஒருத்தவன் சொன்னால், இதுக்கு வந்து நம்ம காசு கட்டணுன்னா இதுக்கு வந்து இதில் வந்து இன்னொரு அதிகப்படியான சில இதெல்லாம் சேர்த்துருவாங்க, நம்ம விளையாடலாம் அப்படின்னு சொல்லி இவங்க அப்பாட்ட வந்து இவன் ஒரு தடவை கேட்டான். அவங்க அப்பா அவருடைய கிரெடிட் கார்டு போட்டு அந்த ஒரு விளையாட்டை வாங்கி கொடுத்தார். இவன் என்ன பண்ணான், அதுக்கப்புறம் அந்த நண்பனுக்கு இதை வந்து அந்த விளையாட்டை வந்து அவன் வந்து பகிர்ந்துக்கிட்டான். அப்புறம் என்னாச்சு, ரெண்டு பேரும் மாறி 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 இதை பகிர்ந்துக்கிட்டு கிட்டத்தட்ட 5000 வெள்ளிக்கு அவங்க அப்பாவோட கிரெடிட் கார்டோட இது பெல்லு ஜாஸ்தி ஆகிடுச்சு. 2 லட்ச ரூபா கிட்ட வந்துச்சு. இவ்வளோ அம்மா பணம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாளில் வந்திருக்கேன், நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு அவருக்கு வந்து தகவல் வருது. அவர் போய் அதை அப்புறம் இது பண்ணி அவங்கள வந்து கூப்பிட்டு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, இந்த ஒரு குறிப்பிட்ட இதில் வந்து செலவாயிருக்கு அப்படின்னு சொல்லி. அப்புறம் அவன் பையனை கூப்பிட்டு கேட்டால், ஆமாப்பா நான் இதெல்லாம் வாங்கினேன். அது குழந்தை, ஒரு 8-9 வயசு குழந்தை. அதுக்கு வந்து நம்ம ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டோம். அந்த குழந்தை வந்து அதை வந்து தொடர ஆரம்பிச்சிருச்சு. அது தவறுன்னு தெரிஞ்சு தொடர்ந்துச்சா, தவறுன்னு தெரியாமல் தொடர்ந்துச்சா அப்படின்னு தெரியாது. அதுக்கு வாய்ப்பை நம்ம கொடுத்தோம், அது போச்சு. அது ஒன்று வந்து காசாட போச்சு. இன்னொரு இது வந்து ஒரு சினிமா வந்துச்சு, எனக்கு பேர் மறந்து போச்சு. அந்த சினிமாவில் வந்து ஒரு குழந்தை என்ன பண்ணும், அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் இந்த தொலைபேசியை உபயோகப்படுத்தி அந்த தொலைபேசி விளையாட்டுக்காக வந்து அம்மாவுடைய தொலைபேசியோ அப்பாவுடைய தொலைபேசியோ எடுத்து கொண்டு போய் விற்றுரும். விற்றுட்டு அந்த காசை வச்சு இந்த மாதிரி விளையாட்டுக்கு போக ஆரம்பிக்கும். நல்லா படிச்சுட்டு இருந்த ஒரு குழந்தை வந்து இந்த மாதிரி போகும்போது அது ரொம்ப பெரிய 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 பாதிப்பை ஏற்படுத்தும். இது குழந்தைக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, அந்த குடும்பத்துக்கும் பாதிப்பு, பெற்றோருக்கும் பாதிப்பு, மற்றவர்களுக்கும் பாதிப்பு. இதனால் வந்து இந்த குழந்தை வந்து ஒரு மாதிரி தீவிரமான எண்ணங்கள், அப்புறம் வந்து வயலண்ட்டான எண்ணங்கள், அதாவது வந்து வன்முறை மாதிரி எண்ணங்கள் எல்லாம் ஏற்படுறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே வந்து இதை கண்டுபிடிச்சி இதுக்கு வேண்டியது செய்யலைன்னா இது வந்து பெரும் பாதிப்பாக கொண்டு விடும் அப்படிங்கிறத வந்து நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். இந்த பாதிப்புகளுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குது, வகைகள் இருக்குங்கிறத வந்து அடுத்த பதிவில் பார்ப்போம்.